ஹே கைஸ், நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஜியோவோட இந்த ஒரு பர்டிகுலர் ரிமோட் ஒர்க் ஆகலை அப்படின்னா என்ன பண்றது அப்படிங்கிறப்ப தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோக்குள்ள போறதுக்கு மேலே நீங்க எல்லாருமே நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கான் இருக்கும், அதை ஆல்ல போட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் உங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வரும். அண்ட் முக்கியமான விஷயம், ஜியோ செட்டாப் பாக்ஸ்லையோ இல்லை ஜியோ ஏர் ஃபைபர்லையோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்கு அப்படின்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான சொல்யூஷன் வீடியோ இல்லை அப்படின்னா அதை எப்படி சால்வ் பண்றதுக்கான வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிமோட்ல ஏதாச்சும் டேமேஜ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணுங்க. சப்போஸ் கீழே கீழே விழுந்து ஏதாச்சும் பிசிக்கலாக வந்து டேமேஜ் ஆயிருந்தா கூட உங்களுக்கு மேபி ஒர்க் ஆகாம இருக்கலாம். இல்லை அப்படின்னா டேரெக்டாக பின்னால் கழட்டி பார்த்தீங்க அப்படின்னா பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அந்த ஒரு பேட்டரி வந்து நீண்ட நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணனால மேபி வந்து சார்ஜ் இல்லாமல் கூட இந்த ஒரு ரிமோட் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாம போயிருக்கும். இப்போ என்னோட ரிமோட் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே ஒர்க் ஆகலை. இப்போ நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா டேரெக்டா உங்களோட இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குல்ல, இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜியோ செட்டாப் பாக்ஸுக்கு நீங்கள் ரிமோட்டா வந்து கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் இருக்கா, டக்குன்னு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ செட்டாப் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிட்டு டேரெக்டா வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ செட்டாப் பாக்ஸ் ரிமோட்டுக்கு பதிலாக உங்களோட மொபைல் மூலியமாவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சொல்றேன். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோஸ் லைக் போடாம பார்த்துக்கிறீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை மட்டும் பார்த்தீங்கன்னா போட்டு விட்டுருங்க. நீங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்மார்ட் ஃபோன் இருக்குல்ல, உங்களோட ஸ்மார்ட் ஃபோன்ல வந்து பார்த்தீங்கன்னா பிளே ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பார் இருக்கும். அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜியோ ஹோம் அப்படிங்கிற மாதிரி போட்டீங்கன்னா ஸ்க்ரீன் எதிரே இந்த ஒரு அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இதை வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பன் அப்படின்ற கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜியோவோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா அலோ கேட்கும். ஸோ அது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அலோ கொடுங்க. கூடவே ப்ளூடூத், அதுக்கப்புறம் வந்து ஒய்ஃபை எல்லாமே அலோ கேட்கும். ஒன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அலோ கொடுத்தோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா control your device with my remote அந்த மாதிரிலாம் போட்டு ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸ்லாம் படிச்சு பார்த்துட்டு கெட் ஸ்டார்ட் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஆப்ஷன் இருக்குல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. கொடுத்தோன்னே உங்களோட மொபைல் நம்பர் போட்டு லாகின் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண சொல்லும். ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நம்பர் போட்டு லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல வந்து my network, my remote, my files, my homes அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான ஆப்ஷன் இருக்கும். இப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா my remote அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ எந்த மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படின்லாம் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் கெட் ஸ்டார்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து welcome சொல்லிட்டு ப்ளூடூத் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி அளவு கேட்கும். ஸோ ஏன்னா ஜியோ ரிமோட்ல வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஆக்சஸ் இருக்கு, அதனால நம்மளோட மைக் வந்து பார்த்தீங்கன்னா அளவு கேட்குது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அளவு கொடுத்துட்டு ப்ளூடூத் வந்து பார்த்தீங்கன்னா அலோ வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து எனபிள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறேன். ஒன்ஸ் எனபிள் பண்ணோன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ எஸ்டிபி அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு ஐடி வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கனெக்டிங் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த கனெக்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆனதுக்கப்புறம் உங்களோட செட்டாப் பாக்ஸ் வழியா டிவியில் பார்த்தீங்க அப்படின்னா பேர் அப்படிங்கிற மாதிரி போட்டு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குல்ல, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட ஜியோ செட்டாப் பாக்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட செட்டாப் பாக்ஸோட கனெக்ட் ஆயிடுச்சா, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் மாதிரி யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நேவிகேஷன், ரிமோட்டு, கீபேடு, அப்புறம் கேம்பேடு, ஸோ எல்லாமே இருக்கும். ஸோ ஜியோ செட்டாப் பாக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ கேம்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த ஒரு உங்களோட மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ கேம்பேட் இருக்கா, அந்த ஆப்ஷனுக்குள்ள போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா ஜாய்ஸ்டிக்காகவும் செட்டாப் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமர் இதுவாகவும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செட்டாப் பாக்ஸ்ல தெரியும் நிறைய பேருக்கு ஜியோ கேம்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குன்ட்டு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்க கிளவுட் கேம்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். உங்களோட ஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா ஜாய்ஸ்டிக்காகவும் உங்களோட செட்டாப் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லைக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்ஆவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது பொறுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஆப்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஜியோ ஆப்ஸ், ஜியோ ஸ்டோர் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஜியோ டிவி அப்படின்னு கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ டிவிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். அதே மாதிரி இதில் போய் நீங்கள் சர்ச் பண்ணுறது, ரிமோட் பண்ணுறது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். மேபி இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். சப்போஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கம்பல்சரி நான் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்றேன். Thanks for வாட்சிங். Love to all. See you back next ஒரு தரமான வீடியோல சந்திக்கலாம்.